நமஸ்காரம். இன்னியோட proverb, the strongest people make time to help others even if they are struggling with their own problems. Beautiful. என்ன ஒரு மெச்சூரிட்டி பாருங்களேன், பியூட்டிஃபுல்ங்க. அந்த ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சன் அவள் வந்து என்னென்னா இன்னும் ஹெல்ப் பண்ணுறா. ஏன் தெரியுமா? கொஞ்சம் நீங்கள் நன்னை உத்தி கவனித்து பாருங்க. அதாவது லாஸ்ட் என்ன போட்டிருக்கா பாருங்க, help others even if they are struggling with their own problems. அந்த ப்ராப்ளம்ஸை வந்து இவ என்ன மாதிரி என்ன கோணத்தில் பார்க்குறா அப்படின்னா, கடவுளாக பாவிக்கிறாத. அந்த வரக்கூடிய கஷ்டங்களை வந்து அதை வந்து கடவுளாக பாவிச்சு அதை என்ன மாதிரி இருந்தாலும் கடவுள் என்னை காப்பாற்றுவார். ஸோ நம்ம கடவுளுக்கு என்னை காப்பாற்றுவாருங்கிறது கன்ஃபார்ம். அப்போ என்னை காப்பாற்றுவாங்க, அப்போ அவர் கொடுத்த வேலையை நான் பண்ணணும்ல, இப்போ அவருக்கு நான் ஏதாவது பண்ணணும். ஸோ நான் எப்படி பண்ணுறேன், நான் இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்ணும்போது அது கடவுளுக்கு சமர்ப்பணமாக ஆகும். என்ன ஒரு பியூட்டிஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங் பாருங்களேன், என்ன ஒரு பியூட்டிஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங். இதில் இன்னொன்று முக்கியமான விஷயம் நான் சொல்லணும் அப்படின்னா, இந்த பஞ்சபூதங்களில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு குவாலிட்டி இருக்கும். ஒவ்வொரு எலிமெண்ட்டோட குவாலிட்டியோட தான் அவள் பிறந்திருப்பாள். எப்படி நம்ம வந்து ராஜச குணம், சத்வ குணம், தமோ, அது அந்த மாதிரி குணங்கள்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா ஜோசியத்தில். இது வந்து 5 எலிமெண்ட்ஸ். இந்த 5 எலிமெண்ட்ஸில் வந்து இந்த குவாலிட்டி இருக்கக்கூடியவா யாருன்னு கேட்டேன்னா ஆகாயம். ஆகாயம் ஜாஸ்தியாக இருக்கிறவா. நன்னை இதில் வந்து இந்த ஸ்டடியில் நீங்கள் நன்னா புரிஞ்சுக்கணும். இந்த எலிமெண்ட்டில் வந்து எப்படின்னு கேட்டேன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள், இந்த பஞ்சபூதங்கள் வந்து எப்படி இருக்கும்னா, ஒன்று ஏற்றி ஒன்று இறக்கி அந்த மாதிரி கொஞ்சம் ப்ரப்போர்ஷனலாக இருக்காது. நிறைய பேர் கலோக்கியலாக சொல்லுவாள், 5 விரலும் ஒன்று போல் இல்லை பத்தியா அப்படின்னு சொல்லுவாள். ஸோ இந்த 5 விரலும் ஒன்று போல் இல்லைங்கிறது என்னத்தினால அப்படி சொன்னால், not by physical appearance, not by physical appearance. இதில் உள்கருத்து என்னன்னு கேட்டேன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் it is not stay, அதாவது கரெக்டாக இருக்காது. ஒன்று ஏற்றி ஒன்று இறக்கி அந்த மாதிரி தான் நமக்கு ப்ரப்போர்ஷனாக தான் இருக்கும். ஒன்று வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், ஒன்று இருக்கவே இருக்காது. இல்லை ஒன்று இருந்தாலும் அது வந்து கரெக்டாக இருக்காது. It will not to be at அது என்ன சொல்கிறது, வேணுங்கிறது இருக்காது. ஸோ இதனால் என்னன்னு கேட்டேன்னா, மன ரீதியாகவும் நமக்கு பல ப்ராப்ளங்கள் வருது, உடல் ரீதியானா இந்த உபாதைகள்லாம் நமக்கு வருது. ஸோ அதனால தான் இந்த 5 விரலும் ஒன்று போல இல்லை அப்படின்னு நம்ம கலோக்கியலாக சொல்கிறோம். பட் இதோட உள்கருத்து என்ன அப்படின்னு கேட்டேன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் அது வந்து it is not proper, அப்படி கரெக்டாக இருக்காது. எல்லாமே ஆகாயமாக இவ்வளோ பர்சன்டேஜாக இருக்குது, இதுவா அப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால தான் இந்த 5 பேரில் ஒன்று போல இல்லை அப்படின்னு சொல்கிறா. ஸோ இந்த குவாலிட்டி இருக்கக்கூடியவா, இந்த ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சனாக இருக்கக்கூடியவா, அவள் வந்து ஆகாயம் ஜாஸ்தியாக இருக்கும் அவளுக்கு. ஆகாயம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அவள் இயற்கையாகவே they have got that quality. அது வந்து என்னென்னா அன்பு, நிறைய பேருக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற அந்த இயல்போடு இருப்பாள். அதே ஆகாயம் கம்மியாக இருக்கிறவா ஆப்போசிட்டாக இருப்பாள். எப்படி இருப்பா ஆப்போசிட்டா அப்படின்னா இன்செக்யூரிட்டி ஃபீலிங், டிப்ரெஷன். அதாவது எப்படின்னு கேட்டேன்னா நமக்கு ஒன்றும் வராது, நம்பிக்கை கிடையாது. இப்போ நல்ல ஆகாயம் கரெக்டான பர்சன்டேஜ் இருக்கக்கூடியவா என்னன்னா நம்பிக்கை, கடவுள் இருக்கார். ஸோ அவள் ஒவ்வொரு ப்ராப்ளத்தையும் அவள் கடவுளாக பாவிச்சுக்கிறா. ஸோ அவளுக்கு அந்த ப்ராப்ளம் அவளுக்கு இருந்தாலும் இன்னொருத்தருக்கு அவள் செய்யும்போது கண்டிப்பாக கடவுள் என்னை காப்பாற்றுவார் அப்படிங்கிற, ஏன்னா அவள் அந்த ப்ராப்ளத்தையே வந்து கடவுளாக பாவிக்கிறா. ஸோ அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி நீ இது செஞ்ச நான் உனக்கு இது செய்கிறேன் அப்படிங்கிற கிவ் அண்ட் டேக் பாலிசி அங்கே இருக்குது. அதே ஆகாயம் ஒருவேளை நமக்கு உடம்புல பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது அப்படின்னா அவளுக்கு எதுலேயுமே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஈடுபாடு இருக்காது. சரி இதெல்லாம் பண்ணி தான் பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு வேளை தோல்வி வந்துடுத்துனா அப்படியே அந்த தோல்வியிலேயே உட்காந்துட்டு இருப்பாளே வழிய, சரி நம்ம மாற்றி மாற்றி யோசிக்கலாமே, இப்படி இப்படி தான் பண்ணி பார்க்கலாமே, சரி அவளெல்லாம் நம்ம அணுகலாமே அப்படிங்கிற அந்த அந்த திங்கிங்கே வராது அவளுக்கு. Just opposite. So இந்த மாதிரி நம்ம உடம்புல நிறைய இந்த மாதிரி ப்ரப்போர்ஷனாகவே இருக்காது. ஸோ இந்த மாதிரி விவரங்கள்லாம் கூட நான் சொல்லுவேன். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. பியூட்டிஃபுல் மெசேஜஸ்ஸுங்க இதெல்லாம் உங்களுக்கு வந்து நமக்கு தெரியணும் கடவுள். அண்டு இதில் என்ன லாபம் அப்படின்னு கேட்டால், இப்போ இந்த பாயிண்ட்டை நான் சொல்கிறேன், என்ன லாபம் அப்படின்னா, இப்போ நமக்கு ஏதோ ஒரு எயில்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னா இதில் வந்து ஆகாயத்தோட இதெல்லாம் இருக்குது, விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ அந்த மாதிரிலாம் அதை வந்து பர்சன்டேஜ் நம்ம கையை வச்சு முத்ராஸ்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா இமீடியட்டாக சரியாகும். எப்படி நீங்கள் வந்து ஒரு சின்ன கலோக்கியல் ஆக்டிவிட்டி நான் சொல்கிறேன். நம்ம ஏதோ ஒரு சாதம் வைக்கிறோம், இல்லை ஒரு சாம்பார் பண்ணுறோம், ஏதோ ஒரு ஐட்டம் குக்கிங் ஐட்டம் பண்ணுறோம், ரெகுலராக பண்ணுறோம். ஓகே, ரெகுலராக ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக தான் இருக்குது. அன்அவாய்டபிள் சர்க்கம்ஸ்டன்சஸ் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஒன்று ஜாஸ்தியோ ஒன்று ஏற்றியோ இறக்கியோ அமைஞ்சு போயிடுச்சு. அப்போது நம்ம என்ன பண்ணுவோம், அதை வந்து நம்ம ஆல்டரேட் பண்ணுறதுக்கு நம்ம அதுக்குண்டான ஐட்டமை போடுவோம். இப்போ உப்பு ஜாஸ்தியாக எடுத்து, இல்லை புளி ஜாஸ்தியாக எடுத்து, இல்லை சம் அது அந்த என்ன இதுவோ நம்ம ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணி அதை நம்ம சரி பண்ணுவோம் இல்லையா? ஸோ இதே மாதிரி தான் நம்ம உடம்புலையும் அதுக்கு தான் அது ஒரு பெரிய ஸ்டடிங்க. I am really proud to say that அந்த ஸ்டடியும் நான் படிச்சிருக்கேன். அதை வந்து நம்ம படித்ததுனால என்னன்னா, நானே எனக்கு I can solve my இது.
To utmost. ஏன்னா இது கடவுள் கொடுத்தது, கடவுள் கொடுத்தது, இது வந்து இப்போ யாரோ கொடுத்தது கிடையாது. ஸோ அதை நம்ம வந்து நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி அந்த மெயின் ஸ்விட்சு, அந்த நிறைய சுவிட்சஸ் இருக்குது. அப்போ எந்த சுவிட்சை நம்ம போடணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டடி. ஸோ இப்போ இது ஆகாயம் ஜாஸ்தியாக இருக்கா, அப்போ ஆகாயத்தை நம்ம கம்மி பண்ணணும். இல்லை நீர் ஜாஸ்தியாக இருக்கா, நீரை அப்போ என்ன வேணும்? இப்போ எனக்கு கொஞ்சம் கோல்டு இருக்குது, அப்போ இந்த கோல்டு இருக்குது அப்படிங்கும்போது அதை நான் வந்து எதை பேலன்ஸ் பண்ணணும்? அப்போ இந்த கோல்டு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து உங்களுக்கு ஃபயர் எலிமெண்ட், உடம்பு ஹீட் ஆகிடுச்சு. அந்த உடம்பு ஹீட் ஆனதுனால தான் அந்த பாக்டீரியாஸ் எல்லாம் வந்து it is coming out. அப்போது திருப்பி நான் முள்ள முள்ளால் தான் எடுக்கணும். அப்போது நான் திருப்பி ஹீட்டு ஜாஸ்தி கொடுத்தாதான் அதை நல்லா இலகி கீழே வரும். இப்போ எப்படி நம்ம வந்து இப்போ தொண்டை கட்டியிருக்கு அப்படின்னா கொஞ்சம் வெந்நீரை குடி அப்படிங்கிறோம். தொண்டை புண்ணு வந்த காரணமே it is because of heat. ஏன் வெந்நீர் குடிக்கணும்னு சொல்லுவா? இது எல்லாரும் பெரியவா வீட்டில் சொன்னது தானே, நான் புதுசாக நான் சொல்லலை. அப்போது முள்ள முள்ளால் தான் எடுக்கணும். ஸோ இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே அதை நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த ஃபயர் எலிமெண்ட்டை அந்த கரெக்டான முத்ராஸ்லாம் நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா அதுக்கு நம்ம கரெக்டாக ப்ரப்போர்ஷன் கொடுத்துட்றோம். இப்போ இதுக்கு இது தீர்வு கொடுத்ததுனால அந்த இது problem it will get solved easily easily. இதுக்கு போய் நம்ம டாக்டரை போய் பார்த்து அதுக்கப்புறம் அவ கொடுத்த மருந்து இது பண்ணி அப்புறம் வயிற்று புண்ணாறுது, அப்புறம் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரேஷஸாக வருது, எனக்கு அந்த மருந்து எனக்கு ஒத்துக்கவே இல்லை, இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ். ஸோ பெஸ்ட்டுங்க. I am really proud to say that என்னோட ட்ரீட்மெண்ட் எல்லாமே without medicines, without medicines upon God. அதாவது காட் அவர் சொல்லி கொடுத்தது தான் நம்ம பண்ணுறோம். அது ஒருத்தர் படிச்சிருக்கா, சித்தர்கள்னா இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கா, அவள் எழுதி வச்சது தான் நாங்கள் அதை இன்னொருத்தர் படித்து அதை நாங்கள் படிச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது எஸ் it is working. இப்போ சொல்லி கொடுத்தக்கப்புறம் நான் அதை உபயோகிக்கிறேன். நான் அதை உபயோகிக்கும் போது எஸ் என் உடம்புலேயே அந்த சேஞ்சஸ்லாம் இருக்குது, yes it is acting, it is reaction, reaction is there அப்படிங்கிறத புரிஞ்சுன்னு அப்போ 4 பேருக்கு சொல்லித்தரணும்னு ஆசைப்படுறேன். இதுதாங்க. ஸோ இதெல்லாம் நிஜமாவே கடவுள் நமக்கு எல்லாம் கொடுத்துருக்காருங்க. நம்ம வந்து அவரை கம்ப்ளைண்ட் பண்ணவோ அவரை நம்ம புகழ்ந்து தான் இருக்கணும். புகழ்ந்ததுலேயும் எந்த வார்த்தைன்னு சொன்னாலும் தகாது, அவர் சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா இது படிக்க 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 எவ்வளோ விஷயங்கள் வருது தெரியுமா? அப்போ அந்த மாதிரி நம்ம அந்த ப்ரப்போர்ஷனை தெரிஞ்சு நம்மளே பண்ணும்போது அடாடா ஓ நம்மளாலே பண்ண முடியுமா அப்படின்னு. So again I repeat, I am not a doctor, but இது காட்ஸ், அந்த காட் டாக்டரோட நான் வந்து ஒரு கம்பவுண்டர் மாதிரி.
God is the doctor, அவரோட கம்பவுண்டர் நான். ஸோ அவர் டாக்டர் சொல்ல சொல்ல நான் வந்து உங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுக்கும்போது பியூட்டிஃபுல்ங்க. என்ன அது வந்து உங்களுக்கு சைடு எஃபெக்டே கிடையாது, சைடு எஃபெக்டே கிடையாது. And permanent solution, permanent solution. You will lead a beautiful, happy, joyful life. அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா இது கடவுள் நமக்கு கொடுத்துருக்காருங்க. ஸோ கடவுள் கொடுத்தது என்றைக்குமே நமக்கு வந்து வீணாக போகாது, அது தப்பாகாது. ஓகேவா? ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, அதுக்கப்புறம் கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கம்மா, முடியுமானா 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கோ. Thank you, bye.